வீட்டில் பல்லி இருப்பது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. வீட்டுக்குள்ள பல்லி வந்தா அதிர்ஷ்டத்தின் அறிகுறியா இல்லை துரதிர்ஷ்டமா, இது வந்து எந்த இடத்துல நம்ம வீட்டில் பல்லி இருந்தால் என்ன மாதிரி பலன்கள் நமக்கு கிடைக்கும், பல்லி இருக்கிறது நல்லதுன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் தெளிவாக விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது வீட்டுக்குள்ளே பல்லி இருக்கிறத பார்த்தாலே நம்மளை பல பேருக்குமே பிடிக்காதுங்க. அதை அடித்து வீட்டை விட்டு துரத்தினா மட்டும்தான் பலரோட மனம் நிம்மதியாகும். ஆனால் ஜோதிட ரீதியாக வீட்டுக்குள்ளே பல்லி இருக்கிறது பண வரவையும் அதிர்ஷ்டத்தையும் அதிகரிக்குங்க. அது குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் கரப்பான் பூச்சி, வண்டு, தும்பி, பல்லி இதெல்லாம் இருக்கிறது ரொம்ப இயல்பானது. ஆனால் சிலருக்கு அது இருக்கிறது பிடிக்காது. ஏன்னா கரப்பான் பூச்சிகள் பல விதமான நோய் தொற்றுகளை ஏற்படுத்தும். இன்னும் சிலருக்கு வீட்டுக்குள்ளே பல்லி இருக்கிறது பிடிக்காது. அதை அடித்து வெளியில் துரத்துனா நம்ம வீட்டுக்கு நுழையிறது நம்ம வீட்டுக்குள்ளே நுழைவது இல்லைங்க. ஆனால் சிலர் பல்லி என்ன செய்ய போகிறது, வீட்டில் உள்ள பூச்சிகளை சாப்பிட்டு ஓரமாக இருக்கட்டும் அப்படின்னு பரிதாபமாக பார்த்துட்டு விட்டுருவாங்க. இது பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா சுவர்கள் மற்றும் மூலையில் காணப்படுது. யாரையுமே தொந்தரவு செய்யறதில்ல. ஜோதி ஜோதிடத்தில் பல்லி பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பல்லியை பார்ப்பது சுபம் என்று சிலர் அசுபம் என்றும் சொல்லியிருக்காங்க. பல்லியை பார்க்கறது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தோம்னா பல்லியை கண்டாலே பெரும்பாலானோர் பயப்படுவாங்க. அதை வீட்டை விட்டு வெளியேற்ற முயற்சிக்கிறாங்க. ஆனால் ஜோதிட நம்பிக்கையின்படி பல்லி பண விஷயங்களில் மங்களகரமானதாக கருதப்படுதுங்க. அதாவது பல்லி வந்து லட்சுமி தேவியோட தொடர்புடையதுங்க. சில மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா புதிய வீட்டில் வாஸ்து முறையில் வெள்ளி பல்லி சிலையை பயன்படுத்தி பூஜை செய்கிறது உண்டுங்க. ஏன்னா பல்லி வீட்டின் மகிழ்ச்சியை செல்வத்தையும் அதிகரிக்கும் என நம்பப்படுதுங்க. இவ்வளவு ஏங்க, தமிழகத்தில் பல்லிக்கு அப்படின்னு தனி கோவிலே இருக்குது, உங்களுக்கு தெரியுமாங்க? வாஸ்து சாஸ்திரத்தின்படி உங்கள் வீட்டில் பூஜை அறை மற்றும் வரவேற்பு அறையில் பல்லிகள் தென்பட்டால் ரொம்ப மங்களகரமானதுங்க. எதிர்காலத்தில் அதிக பணவரவை பெற போறீங்க அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. தீபாவளி அன்று வீட்டில் பல்லி இருந்துச்சுன்னா அன்னைக்கு அந்த ஆண்டு முழுவதுமே லட்சுமி தேவி அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இதனால் மகத்தான மகிழ்ச்சியும் செல்வத்தையும் பெறுவீங்க.
அது மட்டும் இல்லைங்க, பல்லியை பார்க்கறது முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை பெறதுக்கு சமங்க. அதாவது முன்னோர்களோட ஆசீர்வாதம் மற்றும் அருள் நமக்கு கிடைக்கும். அதோட அன்னை லட்சுமி தேவி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார் அப்படின்னு அர்த்தங்க. சில கோயில்களில் பார்த்தீங்கன்னா மரத்தை சுற்றி பலர் நின்றுட்டு எதையோ கை காட்டி பார்ப்பதை பார்த்துருக்கோம். அது வேறு எதுவுமே இல்லைங்க. கோயில்களில் உள்ள விருட்ச மரங்களில் பல்லியை பார்க்கறது தேவர்களை பார்க்கறதுக்கு சமங்க. பல்லி வந்து வீட்டில் இருக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் பல்லி இருக்கிறது நல்ல சகுனங்க. ஆன்மீகத்தில் கூறப்பட்டிருக்கிறது எப்படி தோன்றினால் நாளெல்லாம் சகுனம் என்று ஒவ்வொன்றாக நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வீட்டில் பூஜை அறையில் பல்லி இருந்துச்சு அப்படின்னா செல்வ செழிப்பை வெளிப்படுத்துதுங்க. பணவரவு அதிகரிக்குங்க. லாபத்தை அள்ளித்தரப்போகிறது அப்படின்னு குறிக்குதுங்க. அதே வீட்டுக்குள்ளே வரும்போது பல்லியை பார்த்தீங்கன்னா, வெளியிலிருந்து வீட்டுக்குள்ளே வரும்போது பல்லியை பார்த்தீங்கன்னா ராகு உங்கள் வாழ்க்கையில் நுழைந்து விட்டார் அப்படின்னு அர்த்தம். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் செயல்களில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதாவது நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் தாமதமாகும், தடைகள் ஏற்படுறது, இதெல்லாம் நடக்கும். இதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் ஒவ்வொரு முடிவுகளையும் யோசித்து நிதானமாக எடுக்கிறது நல்லதுங்க. வீட்டோட தரையில் பல்லியை பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு தரையில் பல்லி ஊர்ந்து போகிறத போல் பார்த்தீங்கன்னா இயற்கையில் பூகம்பம் இல்லைன்னா போ சில நிகழ்வுகளை வந்து குறிக்கக்கூடியதுங்க. அதே வந்து பல்லிகள் வந்து சண்டை போடுறத போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏதாவது கஷ்டம் ஏற்படும், இல்லைன்னா குடும்பத்தில் உள்ளவங்களோட சண்டை ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் நீங்கள் பேசும்போது உங்கள் உறவுகளுக்குள்ள கவனமாக பேசுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை சட்டுன்னு விடாதீங்க. நீங்கள் இந்த மாதிரி இருந்தாலே அந்த பிரச்சனையிலிருந்து வந்து தப்பிக்க முடியும். அதே வந்து புதிதாக போகக்கூடிய வீட்டில் பல்லியை பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு செல்லும்போது பல்லியை பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்களோட வருகையை குறிக்குதுங்க. நம்ம முன்னோர்கள் நம்ம ஆசீர்வதிக்க பல்லி ரூபத்தில் வருவதாக நம்பப்படுதுங்க. அதே மாதிரி இறந்த பல்லியை பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போகும்போது இறந்த பல்லியை பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுங்க. அதை குறிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி பல்லி இறந்த மாதிரி நமக்கு காமிக்குது. ஏன்னா வந்து விபத்து நேரிடக்கூடியதை முன்கூட்டியே நமக்கு தெரிவிக்குது. இதே மூன்று பல்லிகள் வந்து வீட்டில் ஒரே இடத்துல மூணு பல்லியை சேர்த்து பார்க்கறது போல் பார்க்கறது ரொம்ப அதிர்ஷ்டங்க. அதாவது உங்கள் பூஜை அறையில் மூன்று பல்லியை ஒன்றாக பார்த்தீங்கன்னா அறையில் மிகவும் வந்து மங்களகரமான ஒரு விஷயம் விஷயம் வந்து இதனால் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. நீங்கள் ஒரு புதிய வீட்டுக்குள்ளே நுழையும் போது அதே நேரத்தில் உங்கள் கண்ணுக்கு பல்லி தென்பட்டால் அது ரொம்ப மங்களகரமானதாக நம்பப்படுதுங்க. அதே மாதிரி நீங்கள் பல்லியை அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா முன்னோர்களோட ஆசி உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. அதே மாதிரி எந்த நாளில் பல்லியை பார்க்கறது நல்லது அப்படின்னா சாஸ்திரத்தின் படி வந்து பார்த்திங்கன்னா பல்லியை வந்து குறிப்பிட்ட நாளில் பார்க்கறது மங்களகரமாக சொல்லப்படுது. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி பண்டிகை அன்னைக்கு நைட் நேரத்தில் வீட்டில் பல்லியை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நல்ல அறிகுறிங்க. ஏன்னா பல்லி லட்சுமி தேவியை குறிக்குது. தீபாவளி அன்னைக்கு வீட்டில் புதிதாக பல்லியை பார்க்குறவங்களுக்கு அது வீட்டுக்கு லட்சுமி தேவி வரதை சுட்டி காட்டக்கூடியது அப்படிங்கிறது நம்பப்படுதுங்க. இதனால உங்களுக்கு அடுத்தடுத்து தொழிலில் வெற்றி ஏற்படுறது, உங்கள் கையில் எப்போதுமே பணப்புழக்கம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அதனால் வீட்டில் நம்ம வீட்டில் பல்லி இருக்கிறது ரொம்ப நல்லது. யாருமே அந்த பல்லியை விரட்டணும் அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை உங்களுக்கு அளிக்கிறது கூடியதாகவும் இருக்குது. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை, நல்லது தான் நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.